பொழுதுபோக்கும் தொலைக்காட்சி மத்தியில் தமிழ்நாட்டை பழுது பார்க்கும் தொலைக்காட்சி விஜய் தொலைக்காட்சி.
3 பேர் விட்டு போயிருங்க.
ஐயா நான் ஒண்ணு சொல்லலாமாங்க ஐயா?
என்ன மேடம் முடிச்சிடுறேன் மேடம்.
இருங்க இருங்க, அவங்க இப்ப அண்ணன் சார் சொல்லு.
வாங்க வாங்க வாங்க.
நீங்க யோசிச்சிருக்கீங்க, நான் இப்ப தோன்றதை சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபார யுகம், கலியுகம், எத்தனை யுகங்கள் கடந்தாலும் அகம் மகிழ செய்வது விஜய் தொலைக்காட்சி.
அவ்வளோ யுகம்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஒரு நிமிஷம் தம்பி எந்திரி.
என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
என்ன புரிஞ்சு உனக்கு? ஏன் கை தட்டு?
ஏய்
ஒண்ணுமே புரியல, கை தட்டு
ஏய், உனக்கு என்ன யுகம் தெரியும்? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சண்முகம் மட்டும்தான்.
புரிஞ்சு
எதுக்குடா கை தட்டின?
அது முதல்ல துராகினோட போட்டேன்னு வச்சுக்க.
ஹலோ, இங்க பாருங்க, எங்க அணியை தாண்டி உங்க அணியில இருந்தே ஒருத்தங்க கை தட்டுறாங்கன்னா that is power.
ஒரு நிமிஷம்
அவனுக்கு தமிழ் தெரியாது.
இருங்க, ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு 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 ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா.
இரு மியூசிக். ஐயா ஐயா மியூசிக் முடியறதுக்குள்ள நான் என்ன கொஞ்சம் சொல்லிடுறேங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
கலீலியோ கோபித்துக் கொண்டார், எடிசன் ஏனோ தேடிக்கொண்டே இருக்கிறார். வானத்தில் நட்சத்திரங்களே இல்லை, எல்லா நட்சத்திரங்களும் விஜய் டிவியில் தொகுப்பாளர்களாக இருக்கிறார்கள்.
தம்பி சரி, தண்ணி குடிப்பான், தண்ணி குடிப்பான்.
அதில் ஒரு நட்சத்திரத்தை மட்டும் கூப்பிடவே மாட்டுகிறார்கள்.
ஐயா நானும் ஒரு கவிதை சொல்லலாம்னு ஆசை.
சொல்லுங்க.
ஐயா நான்
சொல்லுங்க. வந்தீங்க, ஷோவை மாத்துறீங்க, பட்டிமன்றம் பாக்குறீங்க, குட்டிமன்றம் பாக்குறீங்க, இப்ப என்ன கவிதை
ஐயா
ஐயா நானும் ஒன்று சொல்லுவேன் அப்பா.
போட்டியா பண்ணுங்க.
ஐயா அந்த மியூசிக் கொஞ்சம் நல்லா போடுங்க. நிறையா தொலைக்காட்சி, நிறையா தொல்லை காட்சி, நிறைய கொள்ளை காட்சி, இதற்கு மத்தியில் மக்கள் மனதை கொள்ளை கொள்ளும் கொள்ளை காட்சி விஜய் தொலைக்காட்சி.
ஆஹா,
ஆஹா.
அதாவது
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான்.
ஒரு ஷோ பேமெண்ட் முடிஞ்சா 45 நாள் அவன் இன்வாய்ஸ் கொடுத்தா அதை வந்து பார்த்தோன்னா எப்படியாவது ஒரு கவிதையை சொல்லி ஒரு கால் வீக்கில் வாங்கிக்கலாம் ட்ரை பண்றாங்க.
சொன்னது முத்துத்தான்.
வாய்ப்பே கிடையாதுயா.
சரி, மொத்தத்தில் ஃபினிஷ் பண்ணிடலாம்.
ஆ
மொத்தத்தில் இல்லங்களில் மட்டுமல்ல, உலகத் தமிழர்களின் உள்ளங்களிலும் இருப்பது விஜய் தொலைக்காட்சி, விஜய் தொலைக்காட்சி, விஜய் தொலைக்காட்சி.
ஓகே, பேமெண்ட் வந்துருச்சு.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
மாக்காப்பனை எனக்கு வரல.
சொல்லுங்க.
என்னாச்சுன்னு?
நெஞ்சில் ஈரம் இல்லாமல் எவனும் சொன்னோம்னு சொல்லக்கூடாது.